மயிலம் முருகன் கோவிலில் நடைபெற்ற பங்குனி உத்திர தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்து சாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் மயிலத்தில் அமைந்துள்ள வள்ளி தெய்வானை சுப்பிரமணியர் சுவாமி கோவிலில் ஒவ்வொரு வருடமும் பங்குனி மாத திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். இந்த வருட பங்குனி உத்திர திருவிழா நாளை நடைபெறுகிறது. இந்த விழாவினை முன்னிட்டு மயிலம் முருகன் கோவிலில் கடந்த மார்ச் மாதம் 27ஆம் தேதி கொடியேற்ற நிகழ்வு நடைபெற்றது. இந்நிலையில் பங்குனி உத்திர விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. முதலில் கோவிலின் வாயிலில் விநாயகர் தேரோட்டம் தொடங்கிய பின் வள்ளி தெய்வானை சுப்பிரமணி முருகர் தேரோட்டம் நடைபெற்றது. தேரோட்டத்தில் மயிலம் பொம்மபுர ஆதீனம் 20ஆம் பட்டம் சிவஞான பாலய சுவாமிகள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்தனர்.
உனது நண்பர் கேட்டுக்கொள்கிறார். இங்கே வரணும். போதுமா?
வந்து சவுண்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்புறம் நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது.
கேமரா மட்டும் எடுத்துட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்சிடும்.
கிட்ட அம்மா இங்க மைக் அனௌன்ஸ் பண்ற இடத்த இருக்கிறாங்க. கிட்ட இங்க இருந்து
விஷ்ணு பெருமாளுக்கும் திருமணம் ஆன நாள், ஐயப்பன் அருள் வழங்கிய நாள் இந்த நாள். இப்படி பல்வேறு சிறப்புகளுடைய நாள் இந்த பங்குனி உத்தரம். ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு நட்சத்திரமும் அந்தந்த மாதத்தில் பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடியது ஒரு சிறப்புக்குரியது. பௌர்ணமி என்று சொன்னாலே அன்றைக்கு நல்ல ஒரு பிரகாசமான ஒரு சூழ்நிலையை நாம் கண்கூடாக அனுபவிக்க முடியும். அதுபோல் பங்குனி மாதத்தில் உத்தர நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய நாள் ஒரு சிறப்புக்குரிய நாள். இன்று நம்மளுடைய மயிலம் திருமடத்தில் எழுந்தருளியிருக்கின்ற மயிலம் வள்ளிதேவானை முருகப்பெருமானுடைய திருத்தேர் விழா பூரம் நட்சத்திரத்தில் இன்றைக்கு நடைபெற்றது. இது பாலசித்தர் 7ஆம் நூற்றாண்டிலே தொடங்கி தன்னுடைய சீடர் சிவஞான பாலய சுவாமிகள் மூலியமாக முருகப்பெருமானை இங்கே பிரதிஷ்டை செய்து அது முதல் இந்த விழாக்களெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றார். ஆக மயிலத்தில் பூரம் நட்சத்திரத்தில் தேர் ஓடுவது என்பது ஒரு சிறப்புக்குரிய செய்தியாகும். இந்த திருத்தேர் என்று சொல்லக்கூடியது பல பொருள்களை அடங்கியிருக்கின்றது. உதாரணமாக திருக்கோயில் நாம் வழிபடுகின்ற தெய்வங்கள் இருக்கின்ற இடம் திருக்கோயில். அது திருக்கோயில் என்பது நிலையாக நிற்கும் தேர். திருக்கோயில்னாக்கா நிலையாக எப்பயுமே நிரந்தரமாக பர்மனண்ட்டாக இருக்கக்கூடிய தேர் அது. ஆனால் அதே தேராகப்பட்டது திருத்தேர் என்பது நகரும் திருக்கோயில். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போகிறோம்னா எல்லாரும் போகிறோம், வழிபடுறோம். சிலர்லாம் முடியாதவங்க, கஷ்டம் வயசானவங்கெல்லாம் உள்ளே போயின்றதுக்கு ஆண்டவனே முருகப்பெருமானே மக்களை தேடி வருகின்றார். அதுதான் ஒரு சிறப்பு. அதில் அடுத்த சிறப்பு என்ன என்றால், நாம் எல்லா விழாக்கள் கொண்டாடினாலும் குடும்பத்தோடு கொண்டாட வேண்டும். அதுதான் ஒரு சிறப்புக்குரிய செய்தி. அப்படி குடும்பத்தோடு, நண்பர்களோடு, பெரியவர்களோடு கொண்டாடுகின்ற போது எல்லாத்தையும் ஒரு பிரச்சனைகள் எல்லாத்தையும் மறந்துவிட்டு அன்பு பரஸ்பரமாக நாம் வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. அப்படி இந்த தேர் திருவிழாவினை நாம் இறைவனை வணங்க வருகின்ற போது இறைவனை மட்டும் வணங்கவில்லை, எல்லா அடியார் பெருமக்களையும் சமமாக நினைத்து, சமத்துவமாக நினைத்து எல்லாத்துக்கும் ஒன்றோடு ஒன்று அந்த உணவு அன்னதானம் பரிமாறிக்கொள்வது, பகிர்ந்து கொள்வது, இதெல்லாம் பார்க்கின்ற போது உண்மையிலே இது மனிதத்தன்மை வேண்டும். முதலிலே மனிதத்தன்மை, அன்பு, பாசம், பண்பாடு இருக்க வேண்டும். இது இருந்தால்தான் எல்லாமே கிடைக்கும். அந்த வகையிலே இந்த தேர் திருவிழா என்பது ஒரு சிறப்புக்குரிய செய்தியாகும். அதைத்தான் ஊர் கூடி தேர் இழுத்தல் என்று பெரியோர்கள் சொல்வார்கள். ஆக இவ்வளவு இந்த தேரிலே நாம் வருகின்ற போது, ஏன்னா இன்னைக்கு இப்போல்லாம் ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய வாழ்க்கை முறை சாதாரண வாழ்க்கை முறை. ஆனால் இன்றைக்கு உலகத்தோடு போட்டியிட்டு வாழ வேண்டிய சூழ்நிலை. அதுவும் குறிப்பாக இந்த 2 ஆண்டு 3 மாதங்களிலே பார்க்கின்ற போது உலக பொருளாதாரம் எல்லாம் போட்டி போட்டுக்கொண்டு வரி டாரிஃப் என்று சொல்லக்கூடியதையெல்லாம் ஏறக்குறைய நிறைய அவர்கள் விருப்பம் கூடெல்லாம் மாற்றிக்கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் நாம் நம்முடைய பொருள் உற்பத்தி செய்ய வேண்டும். நம்மளுடைய இந்திய நாடு தமிழ்நாடு எல்லா விதத்திலையும் போட்டியிட்டு உலகத்தோடு வாழ வேண்டும். மக்கள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும். அரசுகள் நன்றாக பணி செய்து கொண்டிருக்கின்றன. ஆக இறைவனுடைய அருள் நமக்கு கிடைத்ததுன்னா வேற இந்த அளவுக்கு இன்றைக்கி வெளிநாட்டிலேருந்துலாம் வர்றவங்கெல்லாம் இப்படி ஒரு சூழ்நிலையை இப்படிலாம் ஒரு தேர் இந்தியாவில், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் ஓடுதுன்றது பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சி என்று சொல்லுகின்றார்கள். இந்த வகையிலே தேர் திருவிழாவை ஆண்டுக்கு ஒரு முறை பார்க்கின்ற பொழுது எல்லாம் அந்த ஆண்டு முழுக்க நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு தருகிற நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஆக நம்பிக்கை ஏற்படுகின்ற போது நல்ல சூழ்நிலையை அவர்களுக்கு அமைக்கும். அந்த வகையில் இந்த தேருன்னு சொன்னீங்கன்னும் போது இதெல்லாம் இப்போ தான் நம்ம காரு எல்லாத்துக்கும் பிரேக்கு எல்லாம் தெரியும், ஸ்டேரிங் எல்லாம். ஆனால் இதெல்லாம் ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தேருன்றது பாருங்கள். இந்த முட்டுக்கட்டை எவ்வளோ பெரிய தேர், எவ்வளோ டன்னு, இப்போ 20 டன்னு, 30 டன்னு, 10 டன்னு, ஒரு 50 அடி 60 அடி உயரமான தேர் இருந்தால் கூட ஒன்றில் அந்த ஒரு அடி முட்டுக்கட்டைன்றது தான் அப்படியே திருப்பது. அந்த நமக்கு சாதாரண பழங்களை விட முட்டுக்கட்டையாக இருக்குன்னு சொல்கிறோம், அப்படி சொல்லக்கூடாது. உண்மையிலே அந்த முட்டுக்கட்டைக்குன்ற அவ்வளோ உயர்ந்த சொல்லது. எதுக்குன்னா வாழ்க்கையை திருப்பக்கூடியது. எங்கே நம்ம பாதை தவறி மாறி போகிறோமோ அப்போ எப்படி அந்த தேரில் முட்டுக்கட்டை போட்டால் அந்த சரியான வழிக்கு இந்த தேர் போகுமோ அது போல் நமக்கு வாழ்க்கையிலே சில சில சிரமங்கள் வருகின்ற போது பெரியோருடைய வாழ்த்தும் பெற்றோருடைய வாழ்த்தும் நண்பருடைய வாழ்த்தும் நமக்கு சில திருப்பு முனையாக நமக்கு அமையும். அதாவது அந்த முட்டுக்கட்டை போட்டு திருப்புறதுன்றதான் ஒரு சிறப்புக்குரிய செய்தி. அந்த வகையிலே தமிழக மக்கள் இது காலம் காலமாக இந்த பண்பாடின் அடிப்படையில் ஒரு இறைவனை வணங்கக்கூடிய நாள் இந்த பங்குனி உத்திரம் நாள். ஆக எல்லாம் வல்ல மயிலம் பாலசித்தர் அவர்களுடைய அருள் பெற்ற ஆதி சிவஞான பாலய சுவாமிகள் அவர்களுக்கு காட்சி கொடுத்து அருளாசி வழங்கிய மயிலம் வள்ளிதேவனை முருகப்பெருமானுடைய திருவருள் இந்த உலக மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் என்றும் கிடைத்திட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த நல்ல நாளில் உங்களை எல்லாம் வாழ்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.